வா கருப்பாயி, உட்காரு டி. என்ன செல்லத்தாயி, சாப்பிட்டுட்டியா? நான் சாப்பிட்டுட்டேன் மக்கா. நேத்து நெல்லையப்பர் கோயிலு தேரோட்டம்ல போனியாட்டி?
ரெண்டு கிழவியும் ஊர்க்கதை பேச ஆரம்பிச்சிட்டா. ரெண்டு கிழவிகளுக்கு ஊர்க்கதைனா போதும். என் வீட்டு கிழவிக்கு ஊர்க்கதை பேசியே அவ பொழுது கழியுது. என்னன்னு நம்மளும் ஒட்டு கேட்போம்.
என் வீட்டில் சின்ன பொண்ணும் என் மவனும் போனாவோ. நம்ம அந்த கூட்டத்தில் சமட்டி தள்ளிடுவாவோப்பா, அவ்வளோ கூட்டம் வரும். அதனால நம்மளாலலாம் போக முடியாது. இன்னொரு நாள் மெதுவாக போய் சாதுவாக சாமியை கும்பிட்டுக்கிட்டது. தேர் இழுக்கும்போது வடம் வடம் கயிறு பூரா வந்துட்டு அது ஒரு அவசகுணமாலாம் இருக்கு இந்த வருஷம். போன வருஷமே வெள்ளம் கூட ஒரு நாள் வந்துருந்துச்சுன்னா நம்ம திருநெல்வேலியே அழிஞ்சிருக்கும். இந்த வருஷமும் இப்படி ஆயிட்டேன். எனக்கு அதுவே ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. நியூஸ்ல சொன்னாங்க, நானும் கேட்டேன் மிட்டி.
அது கயிறு இத்து போயிட்டு அதனால அந்திருக்கும். ஊரே இப்படி பேசினா என்னம்மா அர்த்தம்? அந்த கயிறு இத்து போய் இருந்திருக்கும், அதனால அந்துட்டு எல்லா கயிறும். இதுக்கு போட்டுக்கிட்டு அவசகுணம் அது இதுங்காவோ.
ஏய், சின்ன பொண்ணு எங்க போனா? கழுதை கெட்டா குட்டி சவரு. உன் வீட்டில் உன் மருமக கிட்ட தான் உட்காந்து கதை பேசுவாளுவோ அந்த மரத்தடியில இருந்து. அவளுக்கு பொழுது அப்படி கழியுது.
ஓஹோ, நான் எல்லா வீட்டு வேலையும் பார்த்துட்டு நான் போய் கொஞ்ச நேரம் செத்த நேரம் இருந்துட்டு வர போறேன். இந்த கிழவிக்கு கொழுப்பை பத்தி திமிரு, உடம்பு பூரா கொழுப்பு கிழவிக்கு.
நீ நெல்லையப்பர் கோயிலுக்கு போனியாக்கும் தேரோட்டத்துக்கு? ஆமா செல்லத்தாயி, நம்ம போவோன்ட்டு போனோம். என் மருமவ அங்கங்கே கடையில் இந்த பானிபூரி அது இதுன்னு வாங்கி தந்தா, நல்லா தின்னேன். கடையை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். அந்த கூட்டத்துக்குள்ளெல்லாம் போகலை. என்ன டி லட்சுமி, மூஞ்சியே சரியில்லை.
அது ஏன் கேட்க, மாடு ஒன்று செத்து போச்சு.
ஐயோ, என்ன லட்சுமி அக்கா இப்படி சொல்லுதியே? 50,000 ரூபா 60,000 ஆகுமே ஒரு பால் மாடு வாங்கணும்னா. அழாத டி லட்சுமி, ஏன் செத்து போச்சு டி?
ஏன் கேட்க, நாங்க செல்லமா வளர்த்தோம் அதை. எப்படி செத்து போச்சுனே தெரியல. கெட்டி போட்ட இடத்துல அப்படியே விழுந்து கிடக்கு அக்கா. சரி வாரேன், எனக்கு மனசே சரியில்லை.
பாவம் லட்சுமி அக்கா, என்ன கஷ்டப்பட்டு இந்த மாட்டை வளர்த்தாவோ, இப்படி போயிட்டு. 1 ரூபா 2 ரூபா பொருளா 50,000 60,000 பொருள். வேறு அழாம என்ன டீ செய்வாவோ? சரி மக்களே, இன்னைக்கு ரொம்ப நாங்கள் லட்சுமி வீட்டு மாடு செத்து போச்சு, அதனால் எங்களுக்கு ரொம்ப சோகமாக இருக்குது. அதனால் ஊர் கதை எந்த கதையும் பேசலை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சின்ன பொண்ணு நாத்தை பற்றி நாளைக்கு உள்ள வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். என்ன மக்களே? நான் தானே சொல்ல போகிறேன், நாளைக்கு சொல்கிறேன் மக்களே. சரியா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையா, கண்டென்ட்டு மாற்றணுமா எப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? வாரோம்.